வணக்கம் நண்பா. உலகம் உங்களை கேலி செய்தாலோ அல்லது உங்களால் முடியாது என்று சொன்னாலோ உங்கள் திறமையின் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கைதான் உங்களை முன்னேற்றும். மற்றவர்கள் உங்கள் கனவுகளை புரிந்து கொள்ளாமல் போகலாம், ஆனால் உங்கள் இலக்கை அடைய உங்களிடம் உள்ள உத்வேகம் மற்றவர்களின் கருத்தை விட மேலானது. உலகில் சாதித்த பலரும் தொடக்கத்தில் மற்றவர்களால் நிராகரிக்கப்பட்டவர்களே. அவர்கள் தங்களை தாங்களே நம்பியதால் தான் இன்று வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். உலகம் உங்களை கைவிட்டாலும் உங்கள் தன்னம்பிக்கை உங்களை கைவிடாது. நமக்கு ஒரு ஆசை அல்லது லட்சியம் தோன்றும் போது அதை வெறும் கற்பனையாக மட்டும் விடாமல் அதை அடைவதற்கான முதல் அடியை உடனே எடுத்து வைக்க வேண்டும். வாய்ப்புகள் வரும்போது அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வெற்றி பயணம் எப்போதும் எளிதாக இருக்காது. தடைகள், தோல்விகள் மற்றும் விமர்சனங்கள் வரலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் கனவை கைவிடாமல் பிடிவாதத்தோடு அதற்காக உழைக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். காலம் கடந்தாலும் உங்கள் கனவு உங்கள் கண்களுக்கு முன்னால் எப்பொழுதும் இருக்க வேண்டும். மற்றவர்கள் இது முடியாது என்று சொன்னாலும் உங்கள் கனவின் மீது உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க வேண்டும். அன்பு என்பது ஒருவரிடம் மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்றல்ல. நீங்கள் எங்கு சென்றாலும், அது உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, அங்குள்ளவர்களிடம் அன்புடன் நடந்து கொள்வதே ஒரு சிறந்த வாழ்முறை. ஒரு நபர் உங்களை சந்திக்கும் போது கவலையுடனோ அல்லது சாதாரணமாகவோ இருக்கலாம். ஆனால் உங்களுடன் பேசிவிட்டு செல்லும் போது உங்கள் வார்த்தையாலோ அல்லது புன்னகையாலோ அவர்கள் மனம் மாறி புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் பெற வேண்டும். இதற்கு நீங்கள் பெரிய காரியங்கள் செய்ய வேண்டியதில்லை. ஒரு கனிவான பேச்சு, பிறர் சொல்வதை காது கொடுத்து கேட்டல் அல்லது ஒரு மெல்லிய புன்னகை கூட ஒருவரின் நாளை அழகாக்கிவிடும். நம்மிடம் இருக்கும் திறமைகள், குணங்கள் மற்றும் சிந்தனைகள் மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டவையாக இருக்கலாம். நீங்கள் ஒருவரைப் போலவே மாற முயற்சிக்கும் போது உங்கள் உண்மையான அடையாளத்தை இழக்கிறீர்கள். உங்களைப் போலவே உலகத்தில் வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த தனித்துவமே உங்கள் பலம். உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்வதுதான் மகிழ்ச்சியான வாழ்வின் அடிப்படை. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று அச்சமின்றி உங்கள் இயல்பான குணத்தோடு வாழ்வதே உண்மையான சுதந்திரம். சாகசம் என்பது பொதுவாக மலை ஏறுவதோ அல்லது காடுகளுக்கு செல்வதையோ குறிக்கும். ஆனால் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளை தாண்டி நமக்குள்ளே இருக்கும் உண்மையான விருப்பங்களை நிறைவேற்ற போராடுவதுதான் உண்மையான சாதனை. ஒரு கனவு வாழ்க்கையை வாழ்வது எளிதானது அல்ல. அதில் பல சவால்களும் தோல்விகளும் தடைகளும் இருக்கலாம். அந்த தடைகளை தாண்டி உங்கள் லட்சியத்தை நோக்கி நடப்பதே ஒரு வீரமான செயலாகும். கனவு காண்பது ஒரு ஒரு தொடக்கம் என்றால் அதை நிஜமாக்கி காட்டுவதே உண்மையான சாதனை. ஒரு காரியம் வெற்றி பெற வேண்டுமென்றால் வெறும் எண்ணமும் ஆசையும் மட்டும் போதாது. அதற்கு தேவையான செயல் மிக முக்கியம். கனவு காண்பது முதல் படி என்றால் அதை நோக்கி அடியெடுத்து வைப்பதே வெற்றிக்கான வழி. நாம் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது மற்றவர்கள் நம்மை விட வேகமாக செல்வதைக் கண்டு நாம் சோர்வடையக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு வேகம் இருக்கும். ஆனால் வெற்றியை தீர்மானிப்பது நமது வேகம் அல்ல, நமது தொடர் ஓட்டம் மட்டுமே. பாதையில் கற்களும் முட்களும் இருக்கலாம், அதனால் வேகம் குறையலாம். ஆனால் நின்றுவிடக்கூடாது என்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே இலக்கை அடைய முடியும். பாதியில் நிறுத்துவதுதான் உண்மையான தோல்வி. மெதுவாகச் சென்றாலும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் பல திறமைகள் ஒளிந்துள்ளன. சூழலுக்கு ஏற்ப நாம் ஒரு படைப்பாளியாக, தலைவனாக, மாணவனாக அல்லது ஒரு ஆற்றல் மிக்க பணியாளராக மாறுகிறோம். நீங்கள் எதை ஆழமாக நம்புகிறீர்களோ அதுவாகவே மாறும் சக்தி உங்கள் மனதிற்கு உண்டு. மனிதன் என்பவன் வெறும் ஒரு முகம் கொண்டவன் அல்ல. அறிவியல் தேடல் இருந்தால் நீங்கள் ஒரு ஆராய்ச்சியாளர், கற்பனை திறன் இருந்தால் நீங்கள் ஒரு கலைஞர், மற்றவர்களுக்கு உதவினால் நீங்கள் ஒரு நல்ல வழிகாட்டி. நேற்று நீங்கள் ஒருவராக இருந்திருக்கலாம், இன்று ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதன் மூலம் வேறொருவராக மாறுகிறீர்கள். இந்த மாறும் தன்மைதான் மனிதனை பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாக மாற்றுகிறது. நமக்கு ஒரு விஷயத்தின் மீது உண்மையான ஆர்வம் இருக்கும் போது அதை செய்யும் போதும் நமக்கு சோர்வு ஏற்படுவதில்லை. அந்த ஆர்வம் நமக்குள் ஒரு தீராத ஆற்றலை உருவாக்குகிறது. சாதாரணமான ஒரு வேலையை செய்வதற்கும் பிடித்தமான ஒரு வேலையை செய்வதற்கும் இடையில் இருக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இந்த உந்து உந்து சக்தி தான். நிறைய நேரங்களில் இது நடைமுறைக்கு சாத்தியமா அல்லது இதனால் பணம் சம்பாதிக்க முடியுமா என்ற கேள்விகளே நம் கனவுகளை கொன்று விடுகின்றன. எடிசன் மின்சார விளக்கை கண்டுபிடித்ததோ அல்லது ரைட் சகோதரர்கள் விமானத்தை உருவாக்கியதோ அன்றைய காலகட்டத்தில் யதார்த்தமான விஷயங்களாக தெரியவில்லை. அவர்கள் தங்கள் ஆர்வத்தை நம்பினார்கள் தவிர யதார்த்தத்தை அல்ல. யதார்த்தத்தை பின்பற்றுபவர்கள் கூட்டத்தில் ஒருவராக இருப்பார்கள். ஆனால் தன் ஆர்வத்தை பின்பற்றுபவர்கள் மட்டுமே உலகில் ஒரு மாற்றத்தையே உருவாக்குகிறார்கள், புதிய கண்டுபிடிப்பை நிகழ்த்துகிறார்கள். உங்கள் ஆர்வம் உங்களை மற்றவர்களிடமிருந்து தனித்து காட்டும். வாழ்வின் இறுதியில் நாம் எவ்வளவு சம்பாதித்தோம் என்பதை விட நமக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழ்ந்தோமா என்பதே மனநிறைவை தரும். தோல்வியே அடைந்தாலும் பிடித்த விஷயத்திற்காக முயற்சி செய்து தோற்பது பிடிக்காத ஒரு விஷயத்தில் வெற்றி பெறுவதை விட மேலானது. நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.